சரியாக 30 நிமிடங்கள் மட்டுமே கோலம் போடும் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட கால அவகாசம் 30 நிமிடங்கள் மட்டுமே. அதற்கு மேலாக டைம் எடுத்து கோலம் போடும் பெண்களும் ஸ்டார்டிங்லேயே எலிமினேட். தேவேந்திரகுல இளைஞர் சங்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ராமநாதபுரம் மாவட்டம் குமாரகுறிச்சி. கொஞ்சம் வெளியே நில்லுங்க. அவங்க டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, ஒதுங்கி நில்லுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் குமாரகுறிச்சி கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் இளைஞர் சங்கம் நடத்தும் 3ஆம் ஆண்டு பொங்கல் விழா மற்றும் இந்திர விழா சரியாக 6 மணி அளவில் ராமநாதபுரம் புகழ் அரவிந்த் பெருமையுடன் வழங்கும் லோக்கல் பாய்ஸ் நான் ஸ்டாப் சினி நடத்தும் ப்ரோக்ராம் சரியாக 6 மணி அளவில் ஸ்டார்ட் செய்ய உள்ளது. கிராம பொதுமக்கள் அனைவரும் விழாவினை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தலைக்கு பேரிச்சம்பழம், ஏன் உசுர புழியும் பொண்ணு கலரு அரஞ்சி பழம்.
சிறப்பாக நம் பெண்கள் கோலப் போட்டியில் கலந்து கொண்டு ஒவ்வொரு பெண்கள் தங்கள் திறமையை வெளிக்கொண்டிருக்கிறார்கள். கிராம பொதுமக்கள் பார்த்து விரைவாக செயல்படுகிறது. கோல போட்டியில் கலந்து கொண்டுள்ள நம் பெண்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக மற்றும் மிரட்டல் பாய்ஸ் கபடி குழு சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் 30 நிமிடம். அதில் 5 நிமிடங்கள் முடிவடைந்துள்ளது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் 30 நிமிடங்கள். அதில் 5 நிமிடங்கள் முடிந்துள்ளது. 25 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. கோலப்போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலில் சிறப்பாக பரிசு காத்துள்ளது. கோலப்போட்டியில் கலந்துள்ள நமது பெண்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது ஒருத்தர் மட்டும் தான் போடணும். வந்து உள்ளே கலந்துக்கிட்டு ஹெல்ப் பண்றவங்க வச்சுக்கணும். ஏன்னா எல்லா பேத்துக்குமே வந்து ஹெல்ப் பண்றவங்க டைமிங் கொஞ்சம் கீப் அப் பண்ணுவாங்க. ஒரு நாள் அந்த போட்டியில் யாரு யாரு பார்ட்டிசிபேட் பண்றாங்களோ, அதாவது கலந்து கொள்றாங்களோ அவங்க மட்டுமே அந்த 30 நிமிடம். இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, ஆனா கோலப்போட்டில கலந்துக்கிட்டு பேரு 5 பேரு தான். 6 பேரா? 1 2 3 4 5 பேரு. கோலப்போட்டியில் கலந்து கொண்ட 5 பெண்களுக்கும் நன்றி நன்றி. டைம் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு டைம் முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுங்களா? கோலப்போட்டி முடிந்தவுடனே கோலாட்டம் நடைபெற உள்ளது. கோலாட்டம் யார் அவங்க கோலாட்டத்தில் கலந்து கொள்வர்கள் ரெடியா இருங்க. காவல்துறை நெருக்கடி கொடுப்பதால் இவ்வளவு அவசரம். ஏன்னா அவங்களுக்கு டைம் நம்ம போட்டி முடிந்தவுடனே ஆண்களுக்கான உரியடித்தல் போட்டி, அதற்கு பின்புதான் கோலாட்டம் நடைபெறும்.
வந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு.
சேராம் சித்தப்பா, கறி வந்தாங்க பாருங்க. இங்க என்ன சரி சமையல பாருங்க. போய் சோறு குழையாம பார்த்துட்டேன். இப்ப சாப்பிட வருவேன், சாப்பிட வருவேன்.
மொத்தமா மொத்தம் வீடு சொல்லிட்டேன், மொத்தமா வீடு.
கடைசி 20 நிமிடங்கள் கோலம் போடு. கோலம் போடும் பெண்களுக்கு கடைசி 20 நிமிடம். கோல போட்டி முடிந்தவுடனே அடுத்த நிமிடங்களில் ஆண்களுக்கான உரியடித்தல் போட்டி.
இல்ல 20 நிமிஷம்னா அதான் அரை மணி நேரம் இருக்குடா. அப்புறம் தாடி
மொத்தமா 30 நிமிஷம் இருக்குப்பா. 30 நிமிஷம் டைம் கொடுத்தாச்சு. 10 நிமிஷம் முடிஞ்சு 20 நிமிஷம் இருக்கு.
20 நிமிஷமா? அரை மணி நேரத்துல இங்க இருந்து அமெரிக்கா வரை போய் கிளம்புனா டெய்லி போடா. கோலத்தை பார்த்தா
கோல போட்டி முடிந்தவுடனே ஆண்களுக்கான உரியடித்தல் போட்டி, ஆண்களுக்கு உரியடித்தல் போட்டி நடந்த முடிந்தவுடனே பெண்களுக்கான உரியடித்தல் போட்டி. அதற்கப்புறம்
சொல்றேன் மாப்பிள்ள, நீ பயப்படாத.
கூட்டத்தில் அப்படிதாங்க தெரியும்.
சரி, நான் சொல்றேன். நான் இப்போ நான் மைக் வாங்க வந்தேன், சொல்றேன்.
நடுவர்கள் மாவட்ட நடுவர் அவனை கேட்டுக்கங்க.
பெண்களுக்கான கோலப்போட்டி. மாமா இங்க புரோகிராம் வச்சிருக்கேன், இங்க பசு ஓட்டிடுறேன். பெண்களுக்கான கோல போட்டி நடந்து முடிந்த உடனே ஆண்களுக்கான உரியடித்தல் போட்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
நீ அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கணும், இதுக்குள்ள போட்டேன்னா எப்படி போட முடியும்?
நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா.
நமது தம்பி அவர்கள் குமாரகுறிச்சி கிராமத்தில் இவ்வளவு சிறப்பாக இந்த விழா நடைபெறும் என்று தெரிந்து கொண்டு அதை உலகமெங்கும் ஒளிபரப்ப தம்பி சேர்ந்த குமாரகுறிச்சி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் மன்றம் சார்பாகவும் நன்றியை தெரிவிக்கின்றோம். இந்த விழாவை மேலும் ஒருபடி உலகமெங்கும் ஒளிபரப்பும் நமது தம்பி மேலப்பனையூர் மற்றும் இருப்பூர்
திருப்புல்லாணி.
திருப்புலானி
கலாம் விக்னேஷ். கலாம் விக்னேஷ்.
கலாம் விக்னேஷ் இவர்தான் நமக்காக மற்றும் பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அனைத்து சமூக வலைதளத்திலும் நமது ஊரை ஒளிபரப்பு செய்துள்ள தம்பி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யூடியூப் சேனல் நேம் கேளுங்க.
அவரது யூடியூப் சேனல்
thiruppulanipaiyan.
thiruppulanipaiyan. அவரது யூடியூப் சேனல் நேம் thiruppulanipaiyan. தள்ளி வைக்கிறார். நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கொஞ்ச நேரம் நிக்கிறது 50 பேர் தான், கோலம் போடுறது 5 பேர். ஒதுங்கி நின்றா பார்க்க முடியும்.
ஏ பூரா மிதிங்க மிதிங்க மிஸ்.
சரியாக 6 மணி அளவில் ராமநாதபுரம் மாவட்டம் குமாரகுறிச்சி வட்டம் குமாரகுறிச்சி கிராமம் தேவேந்திரகுல பொங்கல் விழா மற்றும் இந்திர விழா சரியாக 6 மணி அளவில்
ரொம்ப பெருசா இருக்குமா?
ராமநாதபுரம் புகழ் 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 அரவிந்த் பெருமையுடன் வழங்கும் சினி சினி நடன நிகழ்ச்சி நடைபெற உள்ளதா கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இப்படிக்கு தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் சங்கம் குமாரகுறிச்சி மற்றும் கிராம பொதுமக்கள் ஏவிஎம் 7 கபடி குழு மற்றும் மிரட்டல் பாய் கபடி குழு. அப்புறம் கவி டைம் கீப் பண்ணுங்க.
சரியாக போட்டி முடிபெற 15 நிமிடங்கள் உள்ளன. 15 இப்படி அடங்கினா உங்களுக்கு எப்படி போட முடியும்? பின்னா நான் நிக்கலாம்ல.
இப்ப டைம் இருக்கு, பெட்டரா ஒண்ணு போட்டு விடுங்க. கோல போட்டியில் கலந்து கொண்ட
இப்போட்டிக்கு 2 பரிசுகள் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டது. First 2 2 2 first second.
மனசு போட்டு எடுக்கிறாங்க. அதுக்கு வச்சுட்டு இரு. இரு. மாமா எப்படி மலையில ஆன் அடிக்கிற பத்தியா? பீம்
ஏய் நீ வாப்பா லாக்கா பாரு.
இங்க இரு. ஏய், இங்க இரு. யாரு எனக்கு என்ன அவன் நடுங்கிட்டான் தெரியும்ல.
அதுக்கெல்லாம் பிரைஸ் கிடையாது. எங்களை குண்டா கூட கிடையாது. டேய் நம்ம என்ன உடனே ஒரு இடம் எழுதுறானா?
ஏய் டயம் என்னடா டேய்? டைம் பாருங்கடா, எவ்வளவு நிமிஷம் ஆச்சுடா? ஏலே அரை மணி நேரத்தை முடிச்சு விடுங்கடா, அடுத்த ஆரம்பிப்பேன். எவ்வளவு நிமிஷம்டா இருக்கு?
Last 10 minutes, 10 minutes. கடைசி 10 நிமிடங்கள்.
Hello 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 hello. இந்த கோல போட்டி யாராவது பார்க்க புரியலனா நமது தம்பி 30 கிலோமீட்டர் கடந்து இந்த வீடியோவை சமூக வலைதளத்துல ஒளிபரப்பு செய்துள்ளார். YouTube channel
Thiruppullani பையனா?
Thiruppulani Paiyan YouTube channel name Thiruppulani Paiyan. அதை நீங்க பார்த்துக்கலாம். தம்பி பேரு கலாம் விக்னேஷ் திருப்புலானி புலானி புலானி. கோலப்போட்டி முடிந்த அடுத்த நிமிடமே ஆண் போட்டி போட்டி போட்டி. இந்த போட்டி முடிந்தவுடனே ஆண்களுக்கான உரியடி போட்டி போட்டி போட்டி.
கடைசி 5 மினிட், 5 மினிட், 5 மினிட். கடைசி 5 நிமிடங்கள்.
கடைசி
இந்த போட்டி முடிபெற சரியாக இன்னும் 5 நிமிடங்களே மட்டும் உள்ளது.
ஏன் சொல்றிய? ஓடணும்ல, போட போட்டு சொல்லிக்கிறீங்க. போட்டு வரட்டு.
லாஸ்ட் 4 நிமிடங்கள். இப்போட்டி முடிவர இன்னும் 4 நிமிடங்கள் உள்ளன. இப்போட்டி முடிவர அடுத்த நிலையில் ஆண்களுக்கான உரியடித்தல் போட்டி இன்னும் சற்று தொடங்க உள்ளது. ஆங்காங்கே இருக்கும் கிராம பொதுமக்கள் மற்றும் இப்போட்டி முடிவரையில் இன்னும் 3 நிமிடங்கள் உள்ளன.
இந்த ஸ்டேஜ்ல கால் கம்மியா இருக்கு, கொஞ்சம் மேல வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
இளைஞர்கள் எங்கிருந்தாலும் சீக்கிரம் வாங்க.
இளைஞர் சங்கம் கொஞ்சம் வாங்களேன். ஏன்னா நமக்கு ஆடியோஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க, செக் பண்ணிட்டு இருக்காங்க. தயவுசெய்து இளைஞர் சங்கம் அதை முடிச்சீங்கன்னா அடுத்து உரியடி போட்டி நடந்த முடியோடய 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம்
கொஞ்ச நேரம் இல்லைங்க, யாருமே தெரிய மாட்டோம். பின்னாடி நேரம் இல்லைங்க, ஒதுங்கி இல்லைங்க, பின்னாடி கொஞ்சம் நேரம் இல்லைங்க.
கொஞ்சம் எங்க இருந்தாலும் அலௌன்ஸ் பண்ணுவோம், அலௌன்ஸ் பண்ணுவோம்.
எல்லாம் போன யாருக்குமே தெரியல, தெரியல எல்லாத்துக்கும்.
இந்த
கொஞ்ச நேரம் இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க.
டைம் விதிமுறைகள் மறுபடியும் சொல்லப்படுகிறது. 30 நிமிடங்களுக்குள்
ஏய் நல்லா இருடா டேய்.
யார் கோலம் போட்டு முடிச்சிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த போட்டியில தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். 30 நிமிடங்களுக்கு
Last 1 minute.
கம்ப்ளீட் பண்ணலைன்னா அவங்க
கடைசி ஒரு நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
போடல, போடல.
கொஞ்சம் நேரம் நின்னுக்கங்க, நின்னுக்கங்க.
எழுதிக்க, நோட்ல எழுதிக்க, நோட்ல எழுதிக்க.
டைம் முடிவு பெற்றது. எந்திரிக்க யார் இருக்க ஒரு ஆள் எழுந்துங்க. முடிஞ்சு முடிஞ்சு.
1, 2, 3, 3, 3. ஐந்து பேருமே கோல்டனுமே வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கவி கவி, அதை வச்சுட்டு நோட் நேம் எழுதிக்க, நேம் எழுதிக்க, நேம் எழுதிக்க. அஞ்சு பேருமே கோல போட்டி பெண்கள் பெண்கள் அவங்க நேம் எழுதிக்க, name name name. Number 1, number 1 கொடுங்க. மகேஸ்வரி ஃபர்ஸ்ட் அவங்க ஓகேவா? ஓகேவா? மகேஸ்வரி மகேஸ்வரி.
மைக்ல அனௌன்ஸ் பண்ணாத.
அடுத்து
ரெண்டாவது யாரு பேர் அதுல?